அஸ்மத் குரு பரம்பராபியோ நமஹ. கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஷடசீதி புண்ணியகாலம் சாப சங்கிரமணம். அதற்குண்டான தர்ப்பண சங்கல்பத்தை இப்போது அடியேன் விண்ணப்பம் செய்கிறேன். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்துவிட்டு இரண்டு தடவை ஆச்சமனம் செய்ய வேண்டும். பின்பு மூன்று பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும். அன்றைய தினம் கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ சதுர்த்தி திதி. அன்றைய தினம் ஸ்ராத்தம் செய்பவர்கள் முதலில் மாசபரப்பு தர்ப்பணம். எல்லா மாதம் பண்ணுபவர்கள் முதலில் மாசபரப்பி தர்ப்பணம், அதன் பிறகு பிரத்யாப்திக ஸ்ராத்தம். அதான் அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யா கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி குருப்யஹ தத் குருப்யஸ்ச நமோ வாகம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேன தமாஸ்ரயே. பிராச்சீனாவீதி ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே சோபகிருன்னாம சம்வத்சரே தட்சிணாயினே சரத்ருதௌ. ஏனென்றால் அன்றைய தினம் இரவு ஏழு மணிக்கு மேலாக தான் மா இது விருச்சிக இது முப்பத்தெட்டு நாழிகைக்கு தான் தனுர் ரவி. சுமார் ஒரு பத்து மணிக்கு மேலே தான் முப்பது முப்பத்தெட்டு நாழிகை எட்டு நாழிகை ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே தான் தனுர் ரவி. அதை நான் சரியாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதனால் சரத்ருதௌ விருச்சிக மாசே சுக்லபக்ஷ சதுர்த்தியாம் புண்ணியதிதௌ ஸ்திரவாசர உத்தராடம் ஏழு மணி ஏழு நாழிகை உள்ளது. அதற்கு பிறகு ஸ்ரவணம், உத்தராஷாடா நட்சத்திர அல்லது ஸ்ரவண நட்சத்திரம். உத்தராடம் சரியாக காலை ஒன்பது மணி பரியந்தம் உள்ளது. அதனால் உத்தராஷாடா நட்சத்திரம் ஒன்பது மணி பரியந்தம். பிற்பாடு ஸ்ரவண நட்சத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சதுர்த்தியாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம். அவரவர்களுடைய கோத்திரம் திருத்தகப்பனாரில் இருந்து மூன்று திருநாமங்கள். கோத்ராணாம் சர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். மாதாமகனுடைய கோத்திரம் மாதாமகரில் இருந்து மூன்று திருநாமங்கள். கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் மாதுஹு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய்ய திருப்தியர்த்தம் சாபசங்கிரமண ஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு தர்ப்பணத்தை யதாக்கிரமம் அனுஷ்டிக்க வேண்டியது. தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.